Hi friends, welcome to Kousi recipes. இன்றைக்கி வந்து புரட்டாசி சனிக்கிழமை மூணாவது வாரங்கிறனால இன்றைக்கி நான் வந்து வடை பாயசம் இன்றைக்கி பிரசாதமாக பண்ணியிருக்கிறேன். ஏற்கனவே நான் உங்களுக்கு வந்து இந்த பாசிப்பருப்பு பாயாசம்லாம் வீடியோ போட்டிருக்கிறேன். சாதம், சாம்பார், பொரியல் எல்லாமே செஞ்சு இன்றைக்கி சாமிக்கு நெய்வேத்தியம் வச்சுட்டு மாவிளக்கு போட்டு இன்றைக்கி நெய்வேத்தியம் வைக்கிறேன். இப்போ ஃபஸ்ட்டு நான் வந்து பாயாசமும் வடையும் செஞ்சதுனால உங்களுக்கு நான் இன்றைக்கி வீடியோவாக போட்டிருக்கிறேன். அதாவது ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு பிரசாதம் செய்வேன். இது வந்து மூணாவது வாரங்கிறனால இன்றைக்கி வடை பாயசம் செஞ்சு நாங்கள் இன்றைக்கி தலிகை போடுறோம். நெக்ஸ்ட் வீக்கும் ஒவ்வொரு சாம்பார்.
இந்த மாதிரி ஒவ்வொரு வாரமும் பெருமாளுக்கு பிரசாதம் செஞ்சு நெய்வேத்தியம் வைக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.
இந்த மாதிரி நீங்களும்.